பல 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 பல.
ஆ அப்படித்தான். இந்த சாமனை பார்த்தா மட்டும் உனக்கு எரிச்சலா.
அப்புறம் அடே அப்பா, டபுள் கட்டு மெத்த மாதிரி உக்காந்துருக்கியப்பா.
அப்புறம்
யாரு? என் மாப்பிள்ளை ரொம்ப நல்ல மனுஷன்.
அப்பு கட்டிருக்கேன்.
அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் மைக் செட்டுக்காரு, டே அப்பா, என்ன அஜித் குமார் மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு உட்காந்துருக்கீங்களே.
முதலாளி எப்படித்தான் டை அடிக்க மாட்டாரு.
ஆ அதான் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. ஆ நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் போடுறீங்க.
எத்தனாவது கல்யாணத்துக்கு?
ஏன் உங்க வீட்டுக்காரர் எங்க போறாரு?
என் வீட்டுக்காரரை வேலைக்கு அனுப்பிடுவேன்.
ஆ துபாய் அனுப்பிட்டு
சரி பலே பலே.
அவர் வர வரைக்கும் அவர் போடுவார்.
ஆமாம், நீங்கள் தூங்க திரிக்கிறதுக்கு
முகரையில் முள்ள விட்டுச்சாத்த இந்த மாதிரி சீரியல் செட்டு போடுங்க.
என்னம்மா அப்படி சொல்றீங்களா? சரி.
நீங்கள் அப்படி கேளுங்க.
ஆ
ஆ அதானே பார்த்தேன், என்னடா யூடியூப்பை காணாமேன்னு.
இது
சிங்கம் வந்துட்டீங்களா? போன் அடிச்சிட்டாரா? ஆ நாடக நடிகர் உள்நாட்டில் கம்பெனி, நம்ம கம்பெனி.
இல்லைடா, இது கம்பெனி. அப்படி சொல்லு, இனிமே வேற கம்பெனி சொல்லக்கூடாது.
ஆ நாடகத்தை நாடக ரசிகர்களின் திறமைகளை உள்நாட்டில் வாழ்ந்து ரசிகர்களுக்கு மற்றும் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு தமிழக ரசிகர்களுக்கு ஒளிநாடா மூலமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மேடை நாடக
ஏம்மா பையன் நல்ல வயதாம்மா, பேரைத்தான் தப்பா வச்சு விட்டேன்.
என்ன
பேசாமரியா மேடை நாடகம் அன்பு சகோதரர் மாசானம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
மேடை நாடகம் சொல்லி வீதிக்குள்ளேயே வச்சு எடுக்கிறேன்.
நன்றி. மாசானங்கிறது எவ்வளோ பெரிய தெரியுமா? பேர் தெரியுமா?
அதை சொல்லலாமா?
ஆ
மேடை நாடகம்னா என்ன?
மேடை நாடகம் தானேங்க, மேடையில் தானேங்க நாடகம் நடக்குது.
அவன் எங்க இருந்து எடுக்கிறேன்?
கீழே இருந்து எடுக்கிறாரு.
அப்பனமே
வீதியில இருந்து எடுக்கலாமா?
நம்ம மேடையில் இருக்கோம், அவர் கீழே இருந்து எடுத்து நம்ம மேடையை உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
நம்ம நடக்கிற மேடை நாடகம்லாம் மீடி யூடியூப்னு எடுக்க சொல்லியிருக்கேன்.
அப்படியா? நீ ஏதோ ஒரு வழியா அவனையும் ஏதோ கொஞ்சம் இதுக்கு மாத்துறேன்னு நினைக்கிறேன். அதனால அந்த வேலைக்கு போகணும், போவோம். எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல,
ஏரிக்கையா ஏரிக்கையா எரிச்சமுல,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல,
எங்களை போல் ஏறிதான் எரிச்சா அடக்க முடியுமா? ஏறிதான் பாரியா என்ன ஜெயிக்க முடியும்? பள்ள மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாம். எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல,
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எரிக்கையா.
அப்படி ஹை ஹை கொடுத்த அப்படியே.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஆகா ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க.
ஆணைய சொல்லி வச்சாங்க.
ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழ தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழ தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆண்களுக்கு பெண்களுக்கு ராவண ராவண இல்லை. மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
சிட்டு போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கையை மேல படலாமா?
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
உத்தமரு ரொம்ப வசந்தவரு, பெத்தவரு இந்த பெரியவரு,
அவரை போல யாரும் இல்ல, அலசி பாருங்க உலகத்துல. அண்ணனா அண்ணனையா
அன்பு உள்ள மன்னனையா
அண்ணனா அண்ணனையா, ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரதா, நீ தங்க கட்டி.
சிங்க குட்டி, ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
அங்க வர்றா பிள்ளைய பாரு, என்ன பார்க்காதப்பா. ஆத்தா
ஏய் ஏய், அந்த புள்ள ஆடுறது பார்த்து வாசிக்கிற உடனே தாண்டா. மேல அடிச்சுன்னா டம்முன்னு அடிக்கலாம். ரெண்டாவது மூஞ்சிய பார்த்து வாசிக்கிற பேப்பல நீ யாருக்கா
இல்ல அந்த பிள்ளை அக்கா வேணுமா?
யார ஓக்கவா?
என்னப்பா அது அதை யார சொல்றது?
நீ யாரு? நான் தான் சொல்றேன்.
நம்பிட்டேன். இவளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கலே. ஆத்தா சூதானமா இருங்க. ரைட் ஓட்டு. ஏ என்ன அவ
ஏய் ஏய், பிள்ளை துடிக்குது வருமா வயிற்றுக்குள்ள?
ஏய் ஆடுறையா? ஐயா புள்ள துடிக்குது, இது துடிக்குதுன்னு.
தொப்புளுக்கு இல்ல, அதுல பிள்ளை சத்தம் லபக் தொபக் தொபக்.
புள்ள துடிக்கிறதுக்கு மொதல் இங்க சென்னைக்கு சேரணும்டா. நான் சென்னைக்கே சேரல, இன்னைக்கு சேரலான்னு முயற்சி பண்ணேன், அதுக்கும் கூப்பிட்டு தொலைஞ்சிட்டீங்க. நாசமத்து போக பேசாம வாசி தொலைங்க. கடுப்புல இருக்கே, ஒழுக்கமா வாசிங்க. இன்னைக்கு ஒரு நாள் தானே, வருஷம் 6 மாசம் கழிச்சு ரெஸ்ட் போட்டு வச்சேன். ஒழுக்கமா வாசி, அதையும் கெடுத்துட்டீங்க.
நம்மளோட நிலைமையில போயில வரல ஜனக்கு அடிச்சுட்டாங்க.
போகல வரையில வண்டியில செய்ய சொல்ற, ஒழுக்கமா வாசி. இவாளான
.
ஆத்தா சூப்பர்யா.
நிறைய பாரு.
லப்பா
நடுவால நாளி கிணறு, என்ன நாளி கிணறு.
ஏய்
முடிஞ்சிச்சு ஒரு வழியாக.
வந்து மாலையை போடுங்க. அந்த புள்ள பிள்ளை
நன்றி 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 நன்றி.
போடும்.
வெளியேறக்குள்ள துணியை போட்டு குத்திடுவோம்.
வாங்க வாங்க. உங்கள் முன்பு டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் நமது திண்டுக்கலை சேர்ந்த மணிமேகலை அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறார்கள்.
ரொம்ப நேரமாக அந்த பையன் வாசிக்கிறேன்.
நாளி கிணறு மணிமேகலை.
நாளைக்கு
ஆமாம்,
நாடக நடிகர் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கு எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையார்
சாமி நல்லா சரியான தெய்வம். எப்படினாலும் சென்னைக்கு விழுந்துடணும்.
புதுக்குளத்தை சேர்ந்த அன்பு எனது பெத்தெடுத்தாதான் பிள்ளைன்னு இல்லை, நான் அப்பாங்கிற வார்த்தைக்கு மரியாதை கொடுத்தேன்னா எப்போவுமே என்கிட்ட எப்போவுமே ரெஸ்பெக்டாக இருப்பார். மரியாதைங்கிறது யாருனாலையும் யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் அந்த மரியாதைங்கிறது தானாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அன்பு தந்தையார் அழகுராஜா நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையார் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. எங்கடா சேத்த ஒட்டிய 10:30க்கெல்லாம் போன் அடிச்சிட்டாரு. அப்பத்தாண்டா வீட்டில் கதவையே சாத்துனேன்.
ஏ மேதா அவ்வளோ நேரம் வந்திருக்குமே.
அப்புறம் தான்
என்ன உசுவா? சரி எது
டயர்டாக இருக்கும்பா, தூங்கி எந்திரிச்சுதாப்பா வேலையை ஆரம்பிப்பேன், நீ வேலையை பாருப்பா.
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
ஏய்
உடையவனு மச்சானு தெரியும்.
ஒழுக்கமாறு சத்தியமா. அதனால வந்த வேலைக்கு போகணும்.
ஆமாம் ஆமாம், இடத்துல கரெக்டாக இருக்கணும். சென்னைக்கு தான் பிடிக்கல, சொன்னைக்கு நாள் கிளம்பும்.
எங்க இந்த ஆள் இருக்காரு, அந்த ஆள் வாயில் எதையாவது வைங்கங்க.
ஏன்னா ஓய்வு
ஏன் இதைத்தான் நீ வைக்கணும்னு தானே எதிர்க்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம் வேணாம். நான் சாமி
இந்த சங்கத்திலேயே உன் வாயில வைக்கிற ஒரே ஆள் நான் மட்டும்தான் இருப்பேன், வேற யாரும் வைக்க முடியாது.
அவரால்
அதனால வச்சுக்க. அதனால
கரும கரும
அந்த வேலைக்கு போகணும். போவோம். ஏறினா நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த தோப்பு தாண்டா,
இழந்த பாலு தோப்புதாண்டா.
ஆல்ரவுண்டுக்காரனா ஏறி.
நீ சொல்லு, நானும் ஏறின்னு சொல்லு.
இப்படி மேலே ஏரியா
நீ ஏறாதடா, வலிச்சு தான் எடுக்கணும்.
ஆஹா உட்கார
நீ எனக்கு தம்பி வேணும்டா, அதை நீ சொல்லாத.
என்ன? ஏ
ஏறி நல்ல உழுப்பட்டுமா மாமா, ஆல்ரவுண்டுக்காரே பழத்தை நான் மட்டும் பிடிக்கட்டுமா?
வேணாம்.
தாராளமா பிடிச்சிருப்பம்மா.
ஏய் வேணாம், ஐயப்பன் எனக்கு வேணும் கட்டலன்னா நான் எங்கே போவேன்?
உன் பெரிய
மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க?
உள்ள குளிருது.
உள்ளம் எங்குது
உள்ள எங்குதா?
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா? இன்னொரு கை நேத்துங்க. என் கனவு நீதானடி. பாக்ஸில் குழாயில் இன்னொரு கை நேத்தி பேஸ் ஏத்துங்க. இதயமே தெரியுமா உனக்காக வேணானடி, இமை மூட மறுக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. பொம்பளை புள்ள பாடினா இப்படி ஏத்தணும், அப்பத்தான் அந்த முடி நரைக்காது.
ஆ எத்தனை பேத்துக்கு இப்படி ஏற்றிருப்ப? இப்படி நரைக்குமா?
ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா,
செமையா போச்சு. உன் நெஞ்ச தொட்டு.
அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே, உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே, உன்னை பார்த்ததாலே. சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்ல வந்த செய்திகளை, விழிகளும் கசந்ததம்மா கனவுகள் கலைந்ததம்மா. ஒத்தனுடி பார்வையில என்னை கட்டி இழுத்தவனே என்னோட ஆசமாமனே,
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வைப்பேனே.
கண்ணகுழி ஓரத்துல காதல் முத்த நீயும் தர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கிறேன்டா. ஏ உடலில் உசுராட நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். ராமே சீத போல என்ன நீங்க ஆண்டிடணும், என் உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, உதட்டுக்கு தாங்கோவம் வந்துச்சோ.
ஒத்த நொடி பார்வையிலே. ஓஹோ.